என்ற தலைப்பிலே கவிதை தர வருகின்றார் மருத்துவ கவிஞர் ஆ ச கந்தன், திருவொற்றியூர், சென்னையிலிருந்து. மனைவியை போற்றி வருகின்றார். பார்ப்போம், வாருங்கள்.
மாண்புமிகு மனைவி என்ற விருப்ப தலைப்பில் கவிதை களம் நிகழ்ச்சியில் தமிழருவி வானொலி இயக்குனர் பெருமக்களுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் சென்னை திருவொற்றியூரில் இருந்து மருத்துவ பாவலர் ஆ ச கந்தன் வழங்கும் கவி வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம், வணக்கம்.
வணக்கம் அம்மையே.
வணக்கம் வணக்கம் kandhan ஐயா.
இன்றைய கவிதை தலைப்பு மாண்புமிகு மனைவி. பட்டப்படிப்பு படித்தவள் எனினும் தட்டாதவளாம் தலைவன் நற்சொல். அலுவலகம் திரும்பிய அலுப்பிலும் வீட்டில் அனைத்தும் செய்தே ஆளுமை கொள்வாள். பேச்சு போட்டியில் பெருமை பெறுவாள். பேச்சின் கனிவால் மாமியை வெல்வாள். ஆடல் பாடலில் ஆளுமை கொள்ளினும் ஊடல் கொள்ளாமல் உயிரில் நிற்பாள். வங்கிக் கணக்கில் வரும்படி இருப்பினும் எங்கும் சிக்கனம் ஏற்றே வாழ்வாள். உறவுகள் தந்திடும் உளைச்சல் மறப்பாள். அறமன ஏற்றே ஆதரவு தருவாள். தன் மனை நடப்பினை தாயிடம் சொல்லாள். தானே முயன்று தலைவனை வெல்வாள். கணவன் சிறப்புற காவல் கொள்வாள். இணக்கம் தவறின் எதிர்த்தும் நிற்பாள். புதியன ஏற்று புகழினைப் பெறுவாள். பழமையில் புதுமை பாங்குறத் தருவாள். பிறந்த வீட்டின் பெருமை பேசாள். உறுத்தும் சொல்லாள் ஊடல் கொள்ளாள். தாயொடு தலைவனை தாங்கி பிடிப்பாள். தகைமை தவறின் தனியே இயங்குவாள். மாண்புறு மனைவி மையல் கொண்டிடு. ஆண்மையை காத்தே அவள் உயிர் கலந்திடு என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். வாய்ப்பு வழங்கிய தமிழருவி வானொலிக்கும் வழிகாட்டிய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிற்கும் ஐயா பாரதி தமிழ் பணிச்செம்மல் நீலகண்ட தமிழருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். ஆ ச கந்தன், திருவொற்றியூர், சென்னை.
ஆமாம், மாண்பொரு மனைவி என்ற தலைப்பிலே ஒரு மனைவிக்குரிய கடமைகளை அழகாக பட்டியலிட்டு தந்திருந்தார். வேலைக்கு செல்லும் மனைவியாகிலும் வீட்டிலும் அதே வேலைகளோடு சுழன்றடிப்பவள் தான் அந்த மனைவி. அருமையான கவி வரிகளோடு இணைந்திருந்தார் kandhan ஐயா. நன்றி. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.